ஹரி ஓம். கிரிவலம் சென்று வந்தோம் வரம் ஒன்று கேட்டு நின்றோம். கிரிவலம் சென்று வந்தோம் வரம் ஒன்று கேட்டு நின்றோம். அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம். அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம். அன்பே சிவா என்று சொல்வோம், அறிவே சக்தி என சொல்வோம். அன்பே சிவா என்று சொல்வோம், அறிவே சக்தி என சொல்வோம். தென்னாடுடை சிவா நமஸ்காரம் செய்கின்றோம். தென்னாடுடை சிவா நமஸ்காரம் செய்கின்றோம். அடிமுடி இல்லை என்று அக்னி ரூபமாக நின்ற, அடிமுடி இல்லை என்று அக்னி ரூபமாக நின்ற அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம். அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம். எங்கும் நீரை ஜோதி என எங்கள் நெஞ்சில் குடி கொள்ளும். எங்கும் நீரை ஜோதி என எங்கள் நெஞ்சில் குடி கொள்ளும் அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம். அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம். சடைமுடி தன்னில் கங்கை இடப்புறம் மாறும் மங்கை. சடைமுடி தன்னில் கங்கை இடப்புறம் மாறும் மங்கை. கங்காதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கங்காதரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். சந்திரனை சூடிக்கொண்ட சர்வஜன ரக்ஷகனே, சந்திரனை சூடிக்கொண்ட சர்வஜன ரக்ஷகனே சந்திரமௌலீஸ்வரா நமஸ்காரம் செய்கின்றோம். சந்திரமௌலீஸ்வரா நமஸ்காரம் செய்கின்றோம். சோமவாரம் தன்னில் பூஜை செய்து வர க்ஷேமம் தரும். சோமவாரம் தன்னில் பூஜை செய்து வர க்ஷேமம் தரும். சோமேஸ்வரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். சோமேஸ்வரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். சித்தர்களும் ஞானிகளும் சிவபக்தர்களும் கூட, சித்தர்களும் ஞானிகளும் சிவபக்தர்களும் கூட சிவகுரு உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். சிவகுரு உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். மத்தளம் மேளம் முழங்க நந்தி தேவன் நடனம் ஆட, மத்தள மேளம் முழங்க நந்தி தேவன் நடனம் ஆட பிரதோஷ காலத்தில் நமஸ்காரம் செய்கின்றோம்.
பிரதோஷ காலத்தில் நமஸ்காரம் செய்கின்றோம். வியாதிகளை தீர்த்து வைப்பான் வயோதிக தன்மை தீர்ப்பான். வியாதிகளை தீர்த்து வைப்பான் வயோதிக தன்மை தீர்ப்பான். வைத்தீஸ்வரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். வைத்தீஸ்வரா உன்னை நமஸ்காரம் செய்கின்றோம். கிரிவலம் சென்று வந்தோம் வரம் ஒன்று கேட்டு நின்றோம். கிரிவலம் சென்று வந்தோம் வரம் ஒன்று கேட்டு நின்றோம். அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம். அண்ணாமலையானே நமஸ்காரம் செய்கின்றோம்.